ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. நாலாயிர திவ்ய பிரபந்தம் முதல் ஆயிரம், ஐநூற்றி பதினாறு ஐநூற்றி பதினேழாம் பாசுரங்கள். நாச்சியார் திருமொழி இரண்டு. நாமமாயிரம். சிறுமியர் மாயனை சிற்றில் சிதையேல் எனல். ஐநூற்றி பதினாறாம் பாசுரம். குண்டு நீருரை கோளரி மதயானை கோள்விடுத்தாய் உன்னை கண்டு மாலுரு ஓங்களை கடைக்கண்களாலிட்டு வாதியேல். வண்டல் நுண்மணல் தெள்ளியாம் வளைக்கைகளால் சிரமப்பட்டோம் தெண்டிரை கடற்பள்ளியாய் எங்கள் சிற்றில் வந்து சிதையேலே. ஆழமிக்க பிரளயமான காலக்கடலிலே திருக்கண் வளர்ந்த அருளிய சிங்கமே, மதம் கொண்ட கஜேந்திர ஆழ்வானுக்கு உண்டான துன்பத்தை போக்கி அருளியவனே, உங்கள் மீது ஆர்வம் கொண்டுள்ள எங்களை உனது கடைக்கண்களால் விழித்து வதைக்காதே. நாங்கள் வண்டல் கலந்த மணல் நிறைந்த இடத்தினை தேடிச் சென்று அங்கேயுள்ள அப்பொடி மணல்களை கொண்டு வந்து எங்களின் வளையல்கள் நிரம்பிய கரங்களால் இச்சிறுவீட்டை சிரமப்பட்டு கட்டினோம். அலைகள் வீசிக்கொண்டிருக்கும் பாற்கடலில் பள்ளி கொண்ட எம்பெருமானே, நாங்கள் இவ்வளவு சிரமப்பட்டு கட்டியிருக்கும் இச்சிற்றிலை சிதைக்க வேண்டாம். ஐநூற்றி பதினேழாம் பாசுரம். பொய்யா முகில் போல் வண்ணா, உன்றன் பேச்சும் செய்கையும் எங்களை மையலேற்றி மயக்க உன்முகம் மாய மந்திரத்தான்கொலோ. நொய்யர் பிள்ளைகள் என்பதற்குன்னை நோவ நாங்கள் உரைக்கிலோம். செய்ய தாமரை கண்ணினா எங்கள் சிற்றில் வந்து சிதையேலே. மழை பொழிகின்ற நேரத்தில் கருத்த பெரிய மேகக்கூட்டங்களைப் போன்ற நிறம் கொண்ட எம்பெருமானே, உன்னுடைய இனிய தாழ்ந்த பேச்சுக்களும் செயல்களும் அபலைகளாக கிடக்கும் எங்களை மயக்கி பித்து பிடிக்கச் செய்கின்றன. உன் முகம் என்ன சொக்கு பொடி போடும் மாய மந்திரமோ? தாமரை பூ போன்ற கண்களை கொண்ட கண்ணபிரானே, இங்கே கூடியிருக்கின்ற இச்சிறுமிகள் பலவீனமானவர்கள், புல்லர்கள் என்று பிறர் கூறுவதற்கு பயந்து நாங்கள் நீ வருந்தும்படி ஒன்றும் சொல்ல மாட்டோம். எனவே நாங்கள் கட்டிய இச்சிறுமிகள் கட்டிய இச்சிறு வீட்டினை நீ வந்து கலைக்க வேண்டாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ ஆண்டாள் திவ்ய திருவடிகளே.